நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து கடக லக்கணத்தை பார்ப்போம். கடகாதிபதி சந்திரன் மேசத்திலிருந்து எண்ணுகின்ற பொழுது காலபுருஷனுக்கு சுகஸ்தானாதிபதி, தாயை குறிக்கக்கூடிய இடம். காலபுருஷனுக்கு நாலாம் இடம். அந்த நாலாம் இடமாகிய கடகமே லக்கணமாக கொண்டவர்களுக்கு குரு பகவான் மிகவும் அற்புதமான யோகாதிபதியாக வருவார். அவர் வந்து லக்னத்தில் உச்சம் பெறுகின்ற பொழுது ஹம்ச யோகத்தை பெறுகிறார். அப்ப இந்த ஜாதகரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவார். லக்னத்துக்கு அவர் ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் 6க்கு 8இல் மறைகிறார். இது ரொம்ப கவனமாக நாம் பார்க்கணும். ஏன்னா கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் தான் மூலத்திரிகோண வீடு, ஒன்பதாம் இடம் ஆட்சி வீடு தான். அப்ப ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம்ங்கிறத விட ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம் தான் அதிகமாக வேலை செய்யும். அப்படிதான் நிறைய ஜாதகங்களே இருக்கு. ஆக கடகத்தில் அவர் உச்சம் பெறுகின்ற பொழுது ஆறாம் இடத்துக்கு 8இல் மறைகிறார். அப்ப ஹம்சயோகம் பெறுகிறார். மேலும் இன்னொன்று என்னன்னா, ஹம்சயோகத்தில் இருக்கிறார், லக்கணத்துல வந்து திக்பலம் பெறுகிறார். அப்ப லக்கணத்துல உச்சம், லக்கணத்துல திக்பலமும் பெறுகிறார். அவர் பாக்கியாதிபதியாக இருக்கிறார். ஆறாம் இடத்துக்கு 8இல் மறைகிறார். அப்ப ஜாதகரை உயர்ந்த நிலையில் உயர்த்தி அழகு பார்ப்பார். மிக அற்புதமான ஒரு யோகத்தை செய்வார். கடகலக்கணத்துக்கு முழு சுபர் குரு பகவான் பொன்னவன். அப்ப அவர் அங்கே இருக்கின்ற பொழுது மிக ஜாதகருக்கு அந்த திசையும் நடைமுறை குரு திசை வருகின்ற பொழுது, அல்லது குரு நின்ற வீட்டதிபதியாகிய சந்திரன் திசை லக்னாதிபதி திசை வருகின்ற பொழுது இந்த ஜாதகர் மிக அற்புதமான ஒரு நிலையை அடைவார். இளம் பிராயத்தில் வந்துருச்சுன்னா கல்வியில சிறப்பாக வந்துடுவார். ஓரளவுக்கு ஒரு நல்லா படித்து பட்டம் படித்து ஒரு 20 22 வயசுல வந்தால் நல்ல வேலையில உட்கார வச்சிருவாரு. ஓரளவுக்கு ஒரு 30 வயசு 40 வயசுக்கு மேலே வருதுன்னா அந்த மனுஷனை வந்து புகழடைய வைப்பார், பெருமைக்குரிய மனிதனாக மாற்றி விடுவார். அவர் அரசு உத்தியோகத்தில் இருந்தால் மிக ப்ரமோஷனை கொடுத்து உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்ப்பார். அல்லது அரசியல்வாதியாக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே, அவரை வந்து ஒரு சாதாரண நிலையில் இருந்தவரை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக்கி ஒரு மந்திரியாக்கி அழகு பார்ப்பார். கடகலக்கணத்துக்கு பாக்கியாதிபதி என்பதால், காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி என்பதால், ஒன்பதாம் இடமே கடகத்துக்கு ஆறாம் இடமாக வருவதால் போராடி ஜெயிக்க வேண்டிய நிலையை குரு பகவான் கொடுப்பார். அந்த போராட்டமான இடத்துக்கு 6இலே 8இலே மறைகிறார். ஆக போராட்டங்களை வென்று இவர் ஒரு உன்னத நிலையை அடைவார். இப்ப அந்த இடத்துலயே லக்னாதிபதியாகிய சந்திரனும் உச்சம் பெறுகிறார் கடகத்துக்கு. அப்ப அங்கே கஜகேசரி யோகம், குருமங்கள யோகம், ஹம்ச யோகம், இப்படி ஏகப்பட்ட யோகங்கள் வந்துடும். அப்ப இது பார்த்தீங்கன்னா லெகுவா ஈஸியா ஜாதகரை அப்படி தூக்கி போயிடும். மேலே ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஈஸியாக மேலே ஒரு நல்ல உயர்நிலைக்கு கொண்டுட்டு போய் அவரை உயர்ந்த பதவிகள், பட்டம் பதவிகள், அதிகாரமிக்க பதவிகள், அரசியலில் ஒரு பெரிய நல்ல அந்தஸ்தில் ஒரு நடந்து ரோட்டில் நடந்து போனார்னா ஒரு 10 பேர் கும்பிடக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்குவார்.
குரு பார்க்க கோடி நன்மை. அந்த குருவே லக்கணத்தில் உச்சம் பெறுகிறார், கூடவே சந்திரனும் ஆட்சி பெறுகிறார். அங்கே குருவும் சந்திரனும் சேர்ந்து இந்த ஜாதகரை மிக உயரத்துக்கு எடுத்து செல்வார்கள். ஜாதகரின் அந்த யோகங்கள் மிக சிறப்பாக அங்கே வேலை செய்யும். கூடவே வந்து செவ்வாய் பகவானும் கூட அமர்ந்து கொண்டார். குருமங்கள யோகம், சந்திரமங்கள யோகம், 9 10 தர்ம கர்மாதிபதி யோகம், ஏகப்பட்ட யோகங்கள். இந்த யோகங்கள் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு நிலையை ஜாதகருக்கு கொடுக்கும். ஏன்னா 3 யோகாதிபதியுமே லக்கணத்தில் இருக்காங்க. செவ்வாய் நீச்சம் பெறுகிறார், ஆனாலும் நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். குருவால் நீச்சபங்கம் அடைகிறார், சந்திரனால் நீச்சபங்கம் அடைகிறார். நீசன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சமாகிலும் நீச்சபங்க ராஜயோகம். அப்ப அந்த ராஜயோகமாக மாற்றப்படுகிறதுங்க, தர்ம கர்மாதி யோகமாக மாற்றப்படுகிறது இவங்கெல்லாம் சேரும்போது. அப்ப ஜாதகர் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படி மேலே வந்துக்கிட்டே இருப்பார். அவருடைய மகத்துவம், தேசஸ் எல்லாமே கூடிக்கொண்டே வரும். ஒரு போற்றுதலுக்குரிய, ஒரு வணக்கத்துக்குரிய, இப்ப சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பெரிய மனுஷன் வர்றாரு, ஒரு ராஜா வர்றாரு, ஒரு மகாராஜா வர்றாரு, ஒரு குட்டி ஜமீனா இருந்தவராகி ராஜாவாகி மகாராஜாவாகி மிக உயர்ந்த இடத்துக்கு செல்கிறார்கள். மிக சிறப்பான ஒரு நிலையை அவர் கண்டிப்பாக அடைவார். ஏன்னா கடக லக்கணத்தை பொறுத்தவரை இந்த 3 பேர் யோகாதிபதிகள். அந்த 3 பேர் லக்கணத்திலே இருக்கிறாங்க. ஓகே, லக்கணத்திலே இருக்கும்போது அந்த மிக சிறப்பான யோகத்தை இந்த லக்கணாதிபதி, இந்த பஞ்சமாதிபதி, அந்த பாக்கியாதிபதி எல்லாம் சேர்ந்து இந்த ஜாதகருக்கு வாரி வழங்குவார்கள். ஆக கடக லக்கணத்துக்கு இந்த நிலை கண்டிப்பாக மிக சிறப்பான கம்சயோகமாக மட்டுமல்லாமல் இந்த கிரக சேர்க்கை சந்திரமங்கள யோகம், குருமங்கள யோகம், கஜகேசரி யோகம், ஹம்ச யோகம் போன்ற யோகங்களை மிக அற்புதமாக தந்து வாழ்க்கையில் கடக லக்கணக்காரர்களை உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். மேலும் இந்த குரு அங்கே இருக்கும்போது சந்திரன் மகரத்தில் இருந்தாலும் கரெக்டாக நேரடி பார்வை சந்திரனும் குருவும், அதுவே அந்த பக்கத்தில் வந்து சூரியனும் சேர்ந்து இருக்கார். அதாவது சிம்மத்தில் இருக்கார் சூரியன், அங்கே வந்து மகரத்தில் இருக்கார்னா கிட்டத்தட்ட பௌர்ணமிக்கு முன்பின் இருக்கக்கூடிய நாள்களாக அவை வந்துவிடும். ஆக எல்லாமே சூரியன் தனாதிபதி. இந்த லக்னத்துக்கு அவர் வந்து சந்திரனுக்கு நட்பு கிரகம், ஆட்டோமேட்டிக் 2ல ஆட்சி பெறுகிறார். மிகச் சிறப்பான ஒரு நிலை. பாவ கிரகங்கள் 2ல ஆட்சி பெறக்கூடாது என்று சொல்லுவோம். ஆனாலும் கூட குரு இருக்கும் ராசிக்கு பக்கத்தில் சூரியன் இருக்கின்ற பொழுது மிகச் சிறப்பான ஒரு யோகத்தை தரும். ஆனால் சந்திரன் அங்கே இருக்கிறார், சந்திர அதியோகத்தில் சூரியன் இருப்பார். அப்ப பட்டம் பதவிகளை வாரி வழங்கக்கூடிய நிலையாகவே கண்டிப்பாக இந்த நிலை இருக்கும். ஆக செவ்வாய் வந்து 10லே அமர்கிறார். மிக அற்புதமான ஒரு யோகம். சந்திரனுக்கு 4ல குரு.
அப்ப ஹம்சயோகம் கிடைக்கும், குருமங்கள யோகம் கிடைக்கும், சந்திரமங்கள யோகம் கிடைக்கும். குருமங்கள சந்திரன் கரெக்டாக மகரத்தில் இருக்கிறார். அப்ப இந்த யோகங்கள் அங்கே மிக அற்புதமாக இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். மகரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், கடகத்தில் இருக்கக்கூடிய குரு, மேசத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், ஆக ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரங்களில் இருக்கிறார்கள். மிக அற்புதமான யோகம். இந்த கடகத்தை பொறுத்தவரை இந்த ஹம்ச யோகம் மிக சிறப்பான யோகங்களை அந்த குரு பகவானுக்கு நண்பர்களாகவும் இந்த லக்னத்துக்கு யோகாதிபதிகளாகவும் இருக்கக்கூடிய கிரகங்களின் இணைவை பொறுத்து மிக சிறப்பான யோகத்தை இந்த ஜாதகருக்கு கொடுக்கும், கடக லக்னத்தை சார்ந்தவர்கள் கொடுக்கும் என்பதை தெளிவாக கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.